கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய ஆண்டின் வாக்குத்தத்த வசனம் ஏசாயா 58:12. உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வ முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள், தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டப்படுவாய். நாம் ஏசாயா தீர்க்கதரிசி சிறையிருப்பிலிருந்து திரும்பி வருகிறவர்களுக்காக முன்னதாக சொன்ன தீர்க்க தரிசன வசனம் இது. ஆம், தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு அடங்கியிராமல் கலகம் செய்து கொண்டிருந்த இஸ்ரவேலர் பாபிலோனுக்கு சிறையிருப்புக்கு அனுப்பப்பட்டார்கள். கிமு 606ஆம் ஆண்டு துவங்கி கிமு 538ஆம் ஆண்டு வரை அவர்கள் பாபிலோனிலே சிறையிருந்தார்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே அதை முக்கிய நிகழ்ச்சியாக முதல் அதிகாரத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் முதல் தாவீது வரை 14 தலைமுறைகள், தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் வரை 14 தலைமுறைகள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த சிறையிருப்பை அநேக தீர்க்கதரிசிகள் முன்னறிவித்தார்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் நடக்காவிட்டால், அவருடைய நியமங்களை கை கொள்ளாவிட்டால் நீங்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு போவீர்கள் என்று எச்சரித்தார்கள். ஆனாலும் ஜனங்கள் கீழ்ப்படியாதவர்களாகி முரட்டாட்டம் உள்ளவர்களாய் நடந்து கொண்டபடியினாலே கிமு 722ஆம் ஆண்டு இஸ்ரேல் ஜனங்கள் அசீரியாவுக்கு சிறையிருப்புக்கு கொண்டு போகப்பட்டார்கள். அதைத் தொடர்ந்து தீர்க்கதரிசிகளின் எச்சரிப்பையும் மீறி எருசலேமை கர்த்தர் காப்பாற்றுவார், அங்கே அவருடைய பரிசுத்த ஆலயம் இருக்கிறது, எனவே எங்களுக்கு பயமில்லை என்று கர்த்தருக்கு பயப்படாமல் கர்த்தருடைய வாசஸ்தலத்தையும் எருசலேம் பட்டணத்தையும் நம்பியிருந்த யூதேயா தேசத்தாருக்கும் தீர்க்கதரிசிகள் எச்சரிப்பின் செய்தியை கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் கீழ்ப்படியாதவர்களாகி தங்கள் மனம் போன போக்கிலே நடந்து கொண்டபடியினாலே கிமு 606ஆம் ஆண்டு முதல் அவர்கள் 3 அல்லது 4 பிரிவுகளாக பாபிலோனுக்கு சிறையிருப்புக்கு கொண்டு போகப்பட்டார்கள். கடைசியாக 586ஆம் ஆண்டு தேவாலயம் இடிக்கப்பட்டது. இதையெல்லாம் முன்குறித்து சொன்ன தீர்க்கதரிசிகள் அவர்கள் பாபிலோன் சிறையிருப்பு முடிந்து திரும்பி வருவார்கள், கர்த்தர் அவர்கள் மேல் கொண்டிருந்த கோபம் ஆறி மீண்டுமாய் அவர்கள் தங்கள் தேசத்துக்கு திரும்பி பாழானவைகளை எல்லாம் கட்டி மீண்டும் அதிலே குடியிருப்பார்கள், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும் என்று முன்னறிவித்தார்கள். அப்படி முன்னறிவிக்கப்பட்ட ஒரு வசனம்தான் இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இதற்கு இணையாக ஏசாயா 61:4 அவர்கள் நெடுங்காலமாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள். நாம் சிறையிருப்பு என்பது அவர்களுக்கு ஒரு கொடுமையான காலம். ஆனால் அவர்களை பரிசுத்தம் பண்ணுகிற ஒரு காலமாய் இருந்தது. அனுதினமும் தேவாலயத்திலே கர்த்தரை தொழுது கொண்டு அவருடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருந்தவர்கள் அது ஒன்றையுமே செய்ய முடியாமல் விக்கிரக ஆராதனை நிறைந்த பாபிலோனிலே அடிமைகளாக கொண்டு போகப்பட்டார்கள். சிறையிருப்பின் கொடுமைகளை பற்றி நாம் புலம்பல் புஸ்தகத்திலே முழுமையாய் வாசிக்கலாம். சிறையிருப்புக்கு கொண்டு செல்லப்பட்ட சிறியோரும் பெரியோரும் அங்கே எப்படிப்பட்ட நிந்தையை அனுபவித்தார்கள், உணவில்லாமல் எப்படி கஷ்டப்பட்டார்கள், அவர்களுடைய சரீரம் எப்படி வாடி போனது, இது எல்லாவற்றுக்கும் காரணம் ஆண்டவரே நாங்கள் பாவம் செய்தோமே என்று எரேமியா கூறுகின்றார். இந்த வருடம் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாக்குத்தத்த வசனம் சிறையிருப்பிலிருந்து திரும்பி வருகிறவர்களுக்கு. பாபிலோன் சிறையிருப்புக்கு சென்றவர்கள் அநேகம் பேருக்கு அரண்மனையிலே வேலை கிடைத்தது. மற்றவர்களுக்கும் அவர்கள் அடிமைகளாய் இருந்தாலும் வெவ்வேறு வேலைகளிலே ஈடுபட்டிருந்தார்கள். நிறைய பேருக்கு 70 வருட அந்த சிறையிருப்பு பழகி போய்விட்டது. இங்கேயே இருந்து விடலாம் என்று இருந்து விட்டார்கள். கிமு 538 கோரேஸ் மன்னன் கர்த்தருடைய ஜனங்கள் தங்கள் தேசத்துக்கு திரும்பி போகலாம் என்று கட்டளை பிறப்பித்தான். அந்த கட்டளையை கேட்ட பிறகும் உடனே எல்லாரும் திரும்பி விடவில்லை. யாரெல்லாம் எருசலேமை நினைத்துக் கொண்டிருந்தார்களோ, நாம் இழந்து போனவைகளை மீண்டுமாய் பெற்று தேவனுக்கு ஆராதனை செய்ய வேண்டும் என்று விரும்பினார்களோ அவர்களெல்லாம் முதலாவது திரும்பி வந்தார்கள். இந்த வாக்குத்தத்தம் அப்படி திரும்பி வந்தவர்களுக்கு கூறப்பட்ட ஒன்று. இன்னைக்கு நிறைய சமயங்கள்ல அடிமைத்தனத்தில் இருப்பவர்கள் திரும்பி போவதை விரும்புவதில்லை. இன்னைக்கு பலவிதமான வேலைகளுக்கும் பலவிதமான பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையானவர்கள் அதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று விரும்புவதில்லை. ஆனால் அப்படி விரும்பி வந்தவர்கள் பாழான ஸ்தலங்களை எடுப்பித்து கட்டி பூர்வ அஸ்திபாரங்களின் மேல் கட்டுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். நாம் சிறையிருப்பிலிருந்து திரும்பி வர விரும்புகிறவர்களுக்கும் வந்தவர்களுக்கும் கர்த்தர் சொல்லுகின்ற ஒரு தீர்க்க தரிசன வசனம் தான் இந்த வசனம். தேவகுமாரன் பூமிக்கு வந்தபோது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று சொன்னார். அவர்களெல்லாம் நாங்கள் ஒருவனுக்கும் ஒரு காலும் அடிமையாய் இருந்ததில்லை என்று சொல்லுகின்றார்கள். ரோம சாம்ராஜ்யத்தின் கீழாக யூதேய தேசம் இருந்தபோதே அவர்களுக்கு பழைய காலமெல்லாம் மறந்துவிட்டது. நாங்கள் ஒருவனுக்கும் ஒரு காலும் அடிமையாக இருந்ததில்லை, நாங்கள் ஆபிரகாமின் சந்ததியார் என்று சொல்லுகின்றார்கள். அப்பொழுது தேவகுமாரன், நீங்கள் எதற்கு அடிமைகளாக இருக்கின்றீர்கள் என்று சொல்லுகின்றார். பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று சொல்லுகின்றார். ஆம், தேவகுமாரன் பாவத்திலிருந்து விடுதலை தரும்படிக்கு இறங்கி வந்தார். அந்த விடுதலையை எல்லாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. சிறையிருப்பிலிருந்து திரும்பி வர வாஞ்சையோடு வந்தவர்களை கர்த்தர் எருசலேமிலே நிலைநாட்டி மீண்டுமாய் தேவாலயத்தை எடுப்பிக்க செய்து, முந்தின ஆலயத்தின் மகிமையை விட பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாய் இருக்கும் என்று வாக்குத்தத்தம் கொடுத்து அவர்களை சேர்த்து கொண்டார். ஆனாலும் எல்லாரும் உணர்வுடையவர்களாய் திரும்பி வரவில்லை. ஒரு சமயத்துல நீண்ட காலமாக சிறையில் இருக்கும் ஒரு கைதியை நீ ஏன் விடுதலையாகவே விரும்பவில்லை என்று கேட்டார்கள். அவன் சொன்னான், விடுதலையாகி என்ன செய்ய போகின்றேன்? சிறையில எனக்கு 3 நேரம் மணி அடித்தால் சோறு கிடைக்கிறது, வெளியிலே போனால் அதுவும் கிடைக்காது. சிறையிலிருந்து வந்தவனுக்கு யார் வேலை கொடுப்பார்கள்? எனவே வெளியில் இருப்பதை விட இங்கே சிறையிலேயே நான் கழித்து விடுகிறேன் என்று சொன்னான்.
நாம் அநேகம் பேர் பாவத்திலும் அக்கிரமத்திலும் இருந்து விடுதலையாக விரும்புவதில்லை. இது எங்களுக்கு பழக்கமாய் போய்விட்டது. நாங்கள் வாழுகிறபடி வாழுவோம். கர்த்தருக்கு ஏதாயிலும் செய்ய வேண்டுமா, நாங்கள் வந்து செய்வோம், அவ்வப்போது தேவாலயத்துக்கு வருவோம், தொழுது கொள்வோம், அவ்வளவுதான் என்று இருக்கின்றார்கள். ஆனால் ஆவிக்குரிய அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக விரும்புகிறவர்களுக்கு இந்த வசனம் சொல்லப்படுகிறது. ஆம், தலைமுறை தலைமுறையாக நீங்கள் கர்த்தரை சேவிப்பீர்கள். பூர்வ முதல் இடிந்து கிடக்கிறவர்களை திரும்ப கட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துவீர்கள். இந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கும்படிக்கு வந்த தேவகுமாரனை ஏன் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை? அவர்கள் விரும்புகிற விதமாய் அவர் வரவில்லை. அவர் ரோம் சாம்ராஜ்யத்திலிருந்து தங்களை விடுவிப்பார், ஒரு பெரிய போராளி குழுவின் தலைவராக இருப்பார் என்று நினைத்தார்கள். ஆனால் தேவகுமாரனோ, நீங்கள் விடுதலையாக வேண்டியது உலகத்தின் ஆட்சியிலிருந்து அல்ல, பாவத்திலிருந்து விடுதலையாகுங்கள். அந்த விடுதலையை தரும்படிக்கு தேவகுமாரன் இறங்கி வந்தார். நம்மிலே எத்தனை பேர் அந்த விடுதலையை வாஞ்சித்திருக்கிறோம், விரும்பி இருக்கிறோம்? ஆம், நாம் இன்னும் மனம் திரும்பி தேவகுமாரனை பற்றி கொண்டு மறுபடியும் பிறந்தவர்களாய் மாறவில்லை என்றால் நாம் இன்னும் அந்த விடுதலையை பெற்றுக்கொள்ளவில்லை என்ற அர்த்தம். நீதிமான்களை அல்ல, பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். அந்த அழைப்புக்கு எத்தனை பேர் செவி கொடுத்தார்கள்? நாங்கள் யாருக்கும் அடிமை இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தார்களே தவிர அநேகம் பேர் கீழ்ப்படியவில்லை. எருசலேமை பார்த்து அவர்கள் அவரை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பாதற்காக கண்ணீர் விட்டார். இன்றைக்கு இந்த வாக்குத்தத்த வசனத்தை தியானிக்கிற நாம உண்மையிலேயே பாவத்திலிருந்தும் பாவம் செய்கிற இயல்புகளிலிருந்தும் விடுதலையாக்கப்பட்டிருக்கின்றோமா? அப்படி விடுதலையாக்கப்பட்டிருந்தால் நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் தான் இது. நீங்கள் இடிந்து போனவைகளை மீண்டும் கட்டுவீர்கள், பூர்வமானதின் மேல் நீங்கள் மீண்டும் கட்டுவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இஸ்ரவேல் ஜனங்கள் சிறையிருப்பிலே கொண்டு போகப்படும் போதும் கொண்டு போகப்பட்ட போதும் அவர்களிலே உணர்வடைந்தவர்கள் இருந்தார்கள். உணர்வடைந்து அவரை நோக்கி கூப்பிட்ட போது அவர்களையும் அவர்கள் சந்ததிகளையும் விடுவித்தார். சங்கீதம் 137:1, பாபிலோன் ஆறுகள் அருகே நாங்கள் உட்கார்ந்து அங்கே சீயோனை நினைத்து அழுதோம். நாம் சிறையிருப்புக்கு கொண்டு செல்லப்பட்ட அந்த மக்களை பாபிலோன் ஆறுகள் அருகே வைத்து, நீங்கள் சீயோனின் பாட்டுக்கள் சிலவற்றை பாடுங்கள் என்று சிறைப்பிடித்தவர்கள் கேட்டார்களாம். அப்பொழுது இவர்கள் சீயோனை நினைத்து அழுதார்கள். இவ்வளவு நாள் அங்கதானங்க இருந்தீங்க, அனுதினமும் கர்த்தரை தொழுது கொண்டு அவருக்கு ஆராதனை செய்ததின் மகத்துவம் அவர்களுக்கு புரியவில்லை. இப்பொழுது சிறைப்பிடிக்கப்பட்ட போது, ஆகா, சீயோனிலே நாம் விடுதலையோடு கர்த்தரை ஆராதித்தோமே, அவைகளை இழந்து போனோமே என்று சொல்லி சீயோனை நினைத்து அழுதார்களாம். அது 137ஆம் சங்கீதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், தீர்க்கதரிசிகள் எல்லாம் சிறையிருப்பை குறித்து முன்னறிவிக்கும் போதே சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் ஒரு நாள் நம்மை திருப்பிக் கொண்டு வருவார், அப்பொழுது நாம் ரட்சிக்கப்பட்டு அவரை பற்றிக் கொள்வோம் என்று தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். கர்த்தரை நோக்கி இஸ்ரவேல் ஜனங்களின் பாவத்தை அறிக்கையிட்டு முறையிட்டார்கள்.
நாம் மனம் திரும்பி அவரை நோக்கி கூப்பிட்ட போதெல்லாம் கர்த்தர் அநேகம் தரம் அவர்களை விடுவித்தார். நிறைய பேர் மனம் திரும்பாமலேயே அநேக நற்காரியங்களை செய்தால் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கலாம் என்று நினைக்கிறார்கள். அப்படியல்ல, மனம் திரும்பி அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். சிறையிருப்பின் காலத்திலே யாருடைய கைகளெல்லாம் ஆண்டவரை நோக்கி உயர்ந்ததோ அவர்களையும் அவர்கள் சந்ததிகளையும் திரும்பி வர பண்ணினார். தேவாலயத்தை நோக்கி வாஞ்சையோடு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டவர்களின் சந்ததிகளை ஆண்டவர் திரும்பி வர பண்ணினார். தானியேல் தீர்க்கதரிசி சிறையிருப்பின் தேசத்திலே முக்கிய அதிகாரியாக இருந்தான். அவன் தன்னுடைய தரிசனங்களிலே நடக்கப் போகிற எல்லாவற்றையும் அறிந்து ஆண்டவரிடத்திலே மன்னிப்புக்காக கெஞ்சுகின்றான். யாருடைய மன்னிப்புக்காக? தன்னுடைய ஜனங்களின் மன்னிப்புக்காக. தானியேல் 9ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், இப்போதும் எங்கள் தேவனே, நீர் உமது அடியானுடைய விண்ணப்பத்தையும் அவனுடைய கெஞ்சுதலையும் கேட்டு பாழாய் கிடக்கிற உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தின் மேல் ஆண்டவரின் நிமித்தம் உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும். பாழாய் கிடக்கிற ஸ்தலம். தானியேல் தீர்க்க தரிசனம் சொல்லும் போது சிறையிருப்புக்கு கொண்டு போகப்பட்டிருந்தார்கள். அப்பொழுது எருசலேமும் அதை சுற்றி இருக்கிற பட்டணங்களும் பாழாய் கிடந்தது. மனுஷர் குடியில்லாமற் போயிற்று. பாழாய் கிடந்த ஸ்தலங்களுக்காக தானியேல் வேண்டிக் கொண்டார், எசேக்கியேல் வேண்டிக் கொண்டார், எரேமியா சிறையிருப்பின் போது இருந்த தீர்க்கதரிசி அவரும் வேண்டிக் கொண்டார். அவர்கள் கெஞ்சுதலை கேட்டு 70 வருடம் கழித்து கர்த்தர் இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்பினார். தானியேல் தனது தரிசனத்திலேயே எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை அவன் வாசித்து சிறையிருப்பு முடிய 70 ஆண்டு காலம் செல்லும் என்று அறிந்து கொண்டான். ஆனாலும் அவன் விடாப்பிடியாக கர்த்தருடைய பாதத்திலே தன்னுடைய ஜனங்களின் பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபித்தான். நாம் இன்றைக்கு நமது திருச்சபை எழுச்சி பெற வேண்டும் என்றால், ஆதியிலே காணப்பட்ட அந்த ஆதி மேன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஜெபிக்கிற கைகள் வேண்டும். ஜெபிக்கிறோமா? செருபாபேலின் தலைமையில் ஒரு கூட்டம், எஸ்ராவின் தலைமையில், நெகேமியாவின் தலைமையில் என்று தனித்தனியாக சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்தார்கள். அப்படி வந்தவர்கள் கிமு 536 தேவாலயத்தின் அஸ்திபாரத்தை போட்டார்கள். சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்த ஆசாரியர்கள் அதை கண்டு உரத்த சத்தமாய் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, எங்கள் சிறுமையிலே உம்முடைய கிருபை கிடைத்தது என்று ஸ்தோத்தரித்தார்கள். சிலர் தங்களுடைய பாவங்கள் நிமித்தம் இப்படி ஒரு நல்ல ஆலயத்தை நாம் இழந்து போய்விட்டு மீண்டுமாய் அற்பமாய் ஆரம்பிக்கிறோமே என்று சொல்லி அவர்கள் சத்தமிட்டார்கள். ஆம், கர்த்தர் அவர்கள் சிறையிருப்பை திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம் என்று சொல்லுகின்றார்கள். ஆம், யுத்தம் செய்யவில்லை, கர்த்தர் விடுதலையாக்கினார். ராஜாவின் இருதயத்தை நீர்க்கால்களைப் போல திருப்புகிறவர் கோரேஸ் மன்னனுடைய இருதயத்தை திருப்பி அவன் பரலோக தேவனை ஸ்தோத்தரித்து அவருடைய ஜனங்கள் தங்கள் தேசத்துக்கு திரும்பி போகட்டும். அது வெறுமனே அல்ல, அங்கிருக்கும் ஜனங்கள் அவர்கள் கைகளிலே காணிக்கைகளை கொடுத்து அனுப்ப வேண்டும், வெகுமதிகளை கொடுத்து அனுப்ப வேண்டும் என்று கட்டளை பிறப்பிக்கின்றான். ஆனாலும் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக எல்லாருக்கும் விருப்பம் இல்லை.
மனம் திரும்புவதற்கு எல்லாருக்கும் விருப்பம் இல்லை. எஸ்ராவின் தலைமையிலே திரும்பும்போது ஆசாரியரிலே அநேகம் பேர் பாபிலோனிலே இருந்து விட்டார்கள். எருசலேமிலே போய் கர்த்தருக்கு பணிவிடை செய்து என்னத்தை சாதிக்கப் போகிறோம், இங்கேயே சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று சொல்லி இருந்து விட்டார்கள். அப்பொழுது எஸ்ரா அவர்களை எல்லாம் கூப்பிட்டு அனுப்பி அவர்களுக்கு போதித்து அவர்களிலே அநேகரை கூட்டிக் கொண்டு வருகின்றான். ஆம், கர்த்தர் இழந்து போனவைகளை மீண்டும் தருகிற தெய்வம். நாம் கர்த்தரை விட்டு தூரமாய் போயிருந்தோம் என்றால் நாம் மீண்டும் கர்த்தரை பற்றி கொள்ள நமக்கு ஒரு புதிய வருஷத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கின்றார். ஆம், இது சிறையிருப்பிலிருந்து மீண்டு வருகிற ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதே வாக்குத்தத்தம். பாவத்திலிருந்தும் அக்கிரமத்திலிருந்தும் விடுதலையாகி ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றவர்களாய் கடந்து செல்கிற ஒவ்வொருவருக்கும் பலிக்கின்ற ஒன்று. இந்த 70 வருடம் பாழாய் கிடந்தவைகள் என்ன? அந்த சிறையிருப்பின் காலத்திலே எதை அவர்கள் இழந்து போனார்கள்? முதலாவது, அவர்கள் ஓய்வு நாளை இழந்து போனார்கள். ஆம், ஓய்வு நாளிலே கர்த்தருக்கு ஆராதனை செய்கிற காரியத்தை அவர்கள் எருசலேமிலே இருக்கும்போது செய்து வந்தார்கள். ஆனால் இப்பொழுது புற தேசத்திலே அப்படி செய்ய முடியவில்லை. கர்த்தருடைய சமூகத்துக்கு வந்து களி கூற முடியவில்லை. நிறைய பேர் இன்னைக்கு வேலைகளின் நிமித்தம் வேலைகளுக்கு அடிமையாகி ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வர முடிவதில்லை. அதை அவர்கள் பொருட்டாக எண்ணுவதும் இல்லை. தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொண்டு தங்களை சரி செய்து கொண்டு கர்த்தருடைய சமூகத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் நிறைய பேருக்கு இல்லை. இந்த புது வருடத்திலே நமக்கு அப்படி ஒரு ஆர்வம் உண்டா? சென்ற வருடம் எத்தனை ஆராதனைகளிலே கலந்து கொள்ளாமற் போனோம். மனம் இருந்திருந்தால் நாம் அநேக ஆராதனைகளை உற்சாகத்தோடு கலந்து கொள்வோம். குறிப்பாக ஓய்வு நாட்களை அவர்கள் கை கொள்ளாமற் போனார்கள். கர்த்தர் அவர்களை சிறையிருப்புக்கு அனுப்பின பிறகு தேசம் தன்னுடைய ஓய்வு நாட்களை ரம்மியமாய் அனுபவித்தது. ஆமோஸ் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், நாங்கள் தவசம் இருக்கத்தக்கதாக மாதப்பிறப்பையும் நாங்கள் தானியத்தின் பண்டகசாலைகளை திறக்கத்தக்கதாக ஓய்வு நாளும் எப்போது முடியும் என்று சொல்லுகிறவர்களே, இதை கேளுங்கள். ஓய்வு நாளை ஆசரிப்பது அவர்களுக்கு அவ்வளவு விசனமா இருந்தது. எப்படா முடியும், நம்ம வியாபாரத்தை பார்க்கலாம். ஓய்வு நாள் முடிவதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஆமோஸ் தீர்க்கதரிசி தீர்க்கதரிசனம் சொல்லுகின்றார். சூழ்நிலைகளுக்கும் வேலைகளுக்கும் அடிமையாய் கிடந்து கர்த்தரை ஆராதிப்பதை ஒரு பொருட்டாக நினைக்காத அன்றைய தலைமுறை, இன்றைய தலைமுறை. ஆம், சிறையிருப்பின் காலம் ஒரு தண்டனை காலம். இங்கே ஒரு கூட்ட ஜனம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி தங்கள் சுய தேசத்துக்கு வந்து தேவாலயத்தை கட்டி மீண்டும் கர்த்தருடைய மகிமையை அனுபவித்தார்கள். நாம் தேவனை நோக்கி திரும்புகிற அந்த கூட்டத்திலே நாம் இருக்கின்றோமா? கர்த்தரை தேடக்கடவோம். அப்படி தேடின ஜனங்கள் விடுதலையாக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம், பூர்வமானவைகள் மீது நீங்கள் மீள கட்டுவீர்கள்.
ஆம், இந்தியாவுக்கு வந்த மிஷினரிகள் அவர்கள் அனுபவித்த பாடுகள் எத்தனை! தேவகுமாரனை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்கள் காட்டிய பக்தி வைராக்கியம் அலாதியானது. நமது தேச ஜனங்களிலிருந்து அவர்கள் தனித்து விடப்பட்டவர்களாய் ஊருக்கு வெளியே மிஷன் காம்பவுண்ட் என்று சொல்லப்படுகிற பகுதி அவர்கள் ஒதுக்கப்பட்டவர்களாக அவர்கள் செய்த தியாகத்தின் அடிப்படையிலே திருச்சபைகள் வளர்ந்தது. அவருடைய தியாகத்தின் நிமித்தம் இன்றைக்கு கர்த்தரை அறிந்தவர்களாக நாமும் நமது சந்ததிகளும் இருக்கின்றோம். ஆதியிலே அவர்கள் கொண்டிருந்த அந்த பக்தி வைராக்கியத்தை மீண்டுமாய் நமக்குள்ளே கட்டி எழுப்ப வேண்டும். அப்பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மை கொண்டு செய்வார். ஆம், தேவன் நம்மை ரட்சிக்கவே விரும்புகின்றார். கெட்டகுமாரன் உவமையிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், கெட்டகுமாரன் தூரத்திலே வரும்போது தகப்பன் அவனை கண்டு ஓடி சென்று அவனை அரவணைத்துக் கொண்டான். யாருக்கு லாபம்? கெட்டகுமாரனுக்கா தகப்பனுக்கா? கெட்ட குமாரனுக்கு தான் லாபம். ஒருவேளை சோறாவது ஒழுங்கா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வந்து கொண்டிருக்கின்றான். ஆனால் தகப்பனுக்கு அவனை விட அதிக ஆர்வம், அது மகன் என்ற அந்த பாசம். இன்னைக்கு கர்த்தர் நம்மை நேசிக்கின்றார். நாம் விடுதலையாக வேண்டும், சிறுமைகளில் இருந்து விடுபட வேண்டும், அவரை பற்றி கொள்ள வேண்டும், அவருடையவைகளை நாம் கட்ட வேண்டும், ஊழியங்களை கட்ட வேண்டும். கர்த்தருடைய நாமத்து நிமித்தம் புறஜாதிகளுக்கு மத்தியிலே சாட்சி சொல்லுகிற ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். இதைத்தான் நம்மிடத்திலே கர்த்தர் எதிர்பார்க்கின்றார். அதற்கு நல்ல துவக்கம்தான் இந்த வருடத்திலே கர்த்தர் நமக்கு நல்ல வாக்குத்தத்தத்தை தந்து நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். இரண்டாவது, இந்த 70 வருடம் துதியின் சத்தம் இல்லாதிருந்தது. ஆம், கர்த்தரை துதிக்க முடியாது. சிறையிருப்பின் தேசத்திலே கர்த்தரை துதிக்க முடியாது. ரகசியமாய் ஜெபம் பண்ண வேண்டியது இருந்தது. பகிரங்கமாய் ஜெபம் பண்ணினால் தானியேலை போல தண்டிக்கப்படுவது அங்கே வழக்கமாய் இருந்தது. அவர்கள் எருசலேமுக்கு திரும்பி வந்த பிறகு கர்த்தரை துதிக்க முடிந்தது. தாங்கள் பூர்வத்திலே பெற்றிருந்த அந்த விடுதலையை அவர்கள் அனுபவிக்க முடிந்தது. ஆம், இன்றைக்கு அநேகம் பேருடைய வாயிலே கர்த்தரை துதிக்கும் துதி எழும்புவதே இல்லை, உம் என்று இருப்பார்கள். ஆனால் சிறையிருப்பின் காலம் என்று சொல்லி ஒரு நோய் நொடியோ ஏதோ ஒன்று வரும்போதுதான் கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு போகும் என்பதாக நாம் கர்த்தரிடத்திலே திரும்ப கிடவோம். நாம் கட்டுகிறவர்கள், இடிந்து போனவைகளை கட்டுகிறவர்கள். எதன் மீது கட்டுகிறோம்? தேவகுமாரன் மீது நாம் கட்டுகின்றோம். அப்போஸ்தலர் 2:47, ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். 1 கொரிந்தியர் 3:11-13, போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேறப்பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அது அக்கினியிலே வெளிப்படுத்தப்படும். ஆம், இன்றைக்கு திருச்சபையை ஆண்டவர் கட்டி வந்தார். எப்படி கட்டி வந்தார்? ரட்சிக்கப்படுகிறவர்களை திருச்சபையிலே சேர்த்துக் கொண்டே வந்தார். நாம சேர்த்திருக்கிறோமா? புதிதாக ரட்சிக்கப்படுகிறவர்களை நமது திருச்சபையிலே எத்தனை பேரை சேர்த்திருக்கின்றோம்? அதற்கான முயற்சியிலே ஈடுபடுகிற ஊழியக்காரர்களுக்கு நாம் எவ்வளவு உதவி செய்திருக்கின்றோம்? அதை குறித்து எப்படியெல்லாம் கரிசனைப்பட்டிருக்கின்றோம்? கிறிஸ்துவாகிய அஸ்திபாரத்தின் மீது கட்டப்பட்டு வருகிற திருச்சபை.
கட்டும்போது முழு மனதோடு இது நிலைத்திருக்க வேண்டும் என்று கட்டுகிறவர்களுக்கும் புல், மரம், வைக்கோல் ஆகியவற்றை கொண்டு கட்டுகிறவர்களுக்கும் வித்தியாசம் உண்டு. நீங்கள் கர்த்தருக்கென்று என்ன செய்திருக்கிறீர்கள் என்பது வெளியரங்கமாகும். எப்பொழுது அக்கினியானது அதை பரிசோதிக்கும். நாம் கர்த்தருக்கென்று செய்கிற செயல்கள் உண்மையான மனதோடு உண்மையான அக்கறையோடு செய்யப்பட்டிருக்கின்றதா என்பதை காலம் விளங்க பண்ணும் என்று சொல்லுகின்றார். தேவனுடைய அக்கினி அதை பரிசோதிக்கும் என்று சொல்லுகின்றார். எனவே நாம் ரட்சிக்கப்பட்ட ஜனமாக கர்த்தருடைய அஸ்திவாரத்தின் மீது கட்டுகிறவர்களாக இருக்க வேண்டும். பரலோகத்தில் உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். அங்கே பூச்சியும் துருவும் கெடுக்கிறதில்லை. எனவே நற்காரியங்களாகிய அநேக காரியங்களாலே கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளை கட்டக்கடவோம். 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், ஆனதால் இடித்து போடவல்ல ஊன்ற கட்டவே கர்த்தர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தின்படி. நிறைய பேர் தேவாலயத்தை இடிக்கிற வேலை பார்க்குறாங்க. வந்து கொண்டிருக்கிற ஜனங்களை சோர்ந்து போக பண்ணி, இங்க அநியாயம் நடக்கு, நீங்க ஏன் இங்க வாரீங்க என்பதை போல அவர்களுக்கு இடரலாய் இருக்கின்றார்கள். அந்த இடர்கள் எல்லாம் அகற்றப்பட வேண்டும். நமக்கு கர்த்தர் கட்டுவதற்குத்தான் அதிகாரம் கொடுத்தார், இடிப்பதற்கு அல்ல. கர்த்தருடைய திருச்சபையிலே அநேகர் விழுந்து போவதற்கு ஏதுவாக காரியங்களை செய்கிறவர்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க கடவோம். கர்த்தருடைய ஆலயத்தை இடித்தால், கர்த்தருடைய திருச்சபையை இடித்தால் நீங்களும் உங்கள் குடும்பங்களும் இடிக்கப்பட்டு போவீர்கள். எனவே அவரோடு சேருங்கள், சேர்க்காவிட்டால் நீங்கள் அவரோடு இருங்கள். நிறைய பேர் நாங்க கட்டின சபை, எங்க தலைமுறை எழுப்பின சபை, இதுல எங்களுக்கு அதிகாரம் வேண்டும், இல்லை என்றால் அதை கெடுங்கட்டும் என்று சொல்லி எழும்புகிறார்கள். இடித்து போடுவதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. கட்டுகிறது என்றால் கர்த்தருடைய பலத்தினாலே கட்டினார்கள், கிருபையினாலே மீட்கப்பட்டிருந்தார்கள் முன்னோர்கள். அவர்களுடைய சந்ததிகளாக பிறந்த நீங்கள் இன்னும் அநேகரை கொண்டு வந்து கர்த்தருடைய சபையிலே சேர்க்க வேண்டுமே என்று அதிலே உள்ளவர்களுக்கு இடரலாய் இருக்கக்கூடாது. ஆம், இந்த நாட்களிலும் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் தந்திருக்கின்றார். கட்டுகிறவர்களாக, பூர்வமானவைகளின் மீது நீங்கள் கட்டி எழுப்புகிறவர்களாக, திருச்சபையின் முந்தின சீரை பெற்றுக்கொள்ளும்படிக்கு உங்களால் முடிந்ததை செய்கிறவர்களாக நாம் எழும்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். அப்படி விரும்புகிறவர்களை ஆசீர்வதிக்கின்றார். அப்படியானால் நாம் செய்ய வேண்டியது என்ன? முதலாவது சிறையிருப்பிலிருந்து திரும்ப வேண்டும். பாவத்திலும் அக்கிரமத்திலும் இருந்தோம் என்றால், இன்னும் ரட்சிப்பின் அனுபவத்தை பெறாதிருந்தோம் என்றால் ரட்சிக்கப்பட வேண்டும். ரட்சிப்பு என்பது என்ன? பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். அவருடைய சமூகத்திலே நம்முடைய பாவங்களை மனத்தாழ்மையோடு அறிக்கையிட வேண்டும். அறிக்கையிட்டுக் கொண்டே இருக்கும்போது தேவகுமாரன் பாவத்தை மன்னித்தார் என்ற சந்தோஷம் பரலோகத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்படுகிறது. இதுதான் ரட்சிப்பின் சந்தோஷம். இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றவர்கள் மறுபடியும் பிறந்த அனுபவத்தோடு இருக்கிறார்கள். ஆம், நாம் மறுபடியும் பிறந்து விட்டோமா? புதிய ஆண்டை துவக்கும் போது நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெறும் வரை அவருடைய சமூகத்திலே பாவ அறிக்கை செய்ய வேண்டும். இரண்டாவது, வாஞ்சையோடு அவருடைய சமூகத்துக்கு வர வேண்டும். எருசலேமிலே அநேகம் பேர் தேவாலயத்துக்கு வருவதில்லை.
அதை உதாசீனம் செய்து அநேக காரியங்களிலே சிக்கிக் கொண்டார்கள். ஓய்வு நாளை ஆசரிக்கவில்லை, ஆசரிக்க முடியாமலேயே போனது. ஒவ்வொரு ஓய்வு நாளும் கர்த்தரை தொழுது கொள்வது நம் மீது விழுந்த கடமை. இந்த ஜனத்தை அவருக்கென்று ஏற்படுத்தி இருக்கின்றார். எனவே அதை உதாசீனம் செய்வோம் என்றால் நீங்கள் விரும்பினாலும் தேவாலயத்துக்கு வர முடியாமற் போகும் காலம் வரும். சங்கீதம் 122:1, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் எனக்கு சொன்னபோது மகிழ்ச்சியாய் இருந்தேன். தேவாலயத்துக்கு போவோம்னு சொன்னதும் மகிழ்ச்சியா இருந்தார். ஆஹா, எப்போது அவருடைய சமூகத்திலே வந்து காணப்படுவேன், அவருடைய பரிசுத்த நாமத்தை துதிப்பேன் என்று ஆர்வத்தோடு சந்தோஷப்பட்டாராம். எனவே இந்த வருடத்திலே நாம் ஓய்வு நாள் ஆராதனைகளை நாம் இழந்து போகக்கூடாது. மூன்றாவது, தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளே வரும்போது நம்மை நாமே உய்த்தறிந்து ஆராய்ந்து நாம் சரி செய்ய வேண்டியவைகளை சரி செய்வோம். சகேயு என்ற மனுஷனுடைய வீட்டுக்கு இயேசு போனார். போகிற வழியிலேயே அவன், ஆண்டவரே, நான் யாரிடத்திலெல்லாம் அநியாயமாக வாங்கியிருந்தேனோ அதையெல்லாம் திருப்பி கொடுக்கிறேன் என்று சொல்லுகின்றான். அவர் அவனை அப்படி செய்ய சொன்னாரா? அவர் சொல்லவில்லை. ஆனால் அவனுக்கு தெரிந்து விட்டது, மகா பரிசுத்தமுள்ள தேவனை என்னுடைய வீட்டுக்கு அழைத்து செல்லுகின்றேன், நான் செய்ய வேண்டியது இன்னதென்று அவருடைய வெளிச்சத்திலே உணர்ந்து அதை சரி செய்ய வேண்டும். தேவாலயத்துக்கு வரும்போதெல்லாம் நாம் இந்த வாரம் எதிலெல்லாம் குறைவுற்றிருக்கின்றோமோ அதையெல்லாம் சரி செய்து கொள்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி சரி செய்து கொள்கிறோமா? அப்பொழுது நமக்கு நம்முடைய வீட்டாருக்கு ரட்சிப்பை ஆண்டவர் தருகின்றார். ஏசாயா ஆண்டவரை பெரிதும் உயரமுமான உன்னதமான சிங்காசனத்திலே வீற்றிருக்க கண்டான். அவரை கண்ட மாத்திரத்திலே அவனுக்கு தெரிந்து விட்டது, நான் அசுத்த உதடுள்ள மனுஷன். அப்படின்னா வாயை திறந்தா கெட்ட வார்த்தை, தீமையான வார்த்தைகளை பேசுகிற நான் சேனைகளின் தேவனாகிய கர்த்தரை முகமுகமாய் கண்டேனே என்று சொல்லி அவரை பார்த்த மாத்திரத்திலே தான் எங்கே குறைபடுகிறேன், எங்கே தன்னை சரியாக்க வேண்டும் என்று அவன் உணர்ந்து கொண்டான். அவன் உணர்ந்து கொண்டதை தேவனும் அறிந்தார். எனவே பலிபீடத்திலிருந்து எடுத்த குறட்டினால், ஆம், இது உன் உதடுகளை தொட்டதினால உன் பாவம் நிவர்த்தியாயிற்று. நாம் தேவ அக்கினி நமக்குள்ளே வரும்போது நாம் சுத்தமாவோம். அவருடைய சமூகத்திலே நான் செய்ய வேண்டியது இன்னதென்று உணர்ந்து அறிக்கையிட்டு விட்டுவிடும்போது அவருடைய அக்கினியினாலே நாம் பரிசுத்தமாக்கப்படுகின்றோம். நாலாவதாக கொலோசியர் 3:13, ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். இவை எல்லாவற்றிலும் பூரண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்துக் கொள்ளுங்கள். ஆம், தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்ப்பது என்ன? பரமண்டல ஜெபத்தை சொல்லும் போதே நாங்கள் மற்றவர்களுக்கு மன்னிக்கிறது போல எங்களுக்கு மன்னியுங்கள் என்று சொல்ல சொல்லுகின்றார். பாவ மன்னிப்பை தேடுகிறவர்கள் நாம் மன்னிக்க வேண்டும். இந்த நாளிலும் புதிய வருடத்துக்குள்ளே பிரவேசிக்கிற நாம கசப்புக்கள், கோபங்கள், தாபங்கள் யார் மேலெல்லாம் இருக்கிறதோ, கர்த்தாவே நீர் எங்களுக்கு மன்னிக்கும்படி நாங்கள் அவர்களுக்கு மன்னிக்கின்றோம்.
நாங்கள் மன்னிக்கவே மாட்டோம் என்று இருந்தால் மன்னிப்பை பெற முடியாது. எனவே பூரணமாய் மன்னிக்க வேண்டும். பூரண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்துக் கொள்ள வேண்டும். இந்த அன்பினால் தான் எல்லாம் கட்டப்படுகிறது. கர்த்தருடையவைகள் கட்டப்பட வேண்டும், இடிக்கப்படக்கூடாது. நாம் வாக்குத்தத்தத்தை பற்றி கொண்டு கட்டுகிறவர்களாக கர்த்தர் இந்த வருடத்திலே நம்மை ஆசீர்வதித்து சகலவித ஐஸ்வர்யங்களினாலும் நம்மை நிரப்புவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, ஐஸ்வர்ய சம்பன்னரே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, நாங்கள் இழந்து போனவைகளை மீண்டும் தந்து எங்களை உம்முடைய சமூகத்திலே நிலைநிறுத்தி உம்முடைய பணிகளை செய்ய, உம்முடைய ஆலயத்தை கட்ட, ஆதியிலே திருச்சபை இருந்த மேன்மையை அடையும்படிக்கு எங்களால் முடிந்ததை செய்ய எங்களுக்கு இரக்கம் செய்யுங்க கர்த்தாவே. விழுந்து போன தாவீதின் கூடாரமாகிய துதியின் கூடாரத்தை நாங்கள் எழும்ப பண்ண வேண்டும். ஆம், ஒவ்வொரு சமயத்திலும் உம்முடைய சமூகத்துக்கு வரும்போது நம்மை துதித்து பாட வேண்டும். உம்மை மறுதலிக்கும் போது சிறையிருப்புக்கு அனுப்புகின்றீர். அந்த அனுபவம் எங்களுக்கு ஏற்படாமல் உம்மை பற்றி கொள்ளவும் உமக்கு பிரியமாய் வாழவும் எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும். புதிய ஆண்டு புதிய கிருபைகளை, புதிய இரக்கங்களை நீர் தந்தருளும். அந்த நம்பிக்கையோடு நாங்கள் இந்த நாட்களை துவக்குகின்றோம். நாங்கள் கட்டுகிறவர்களாக இருப்போம் என்று நீர் வாக்குத்தத்தம் பண்ணினீர். அப்படியே திருச்சபை அந்த இருக்க, நாங்கள் ஒவ்வொருவரும் இருக்க எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும், திடப்படுத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.